உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. sani peyarchi பலன்களில் அதை நிறைய நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் sani peyarchi பலன்களில் ஒவ்வொரு சனிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் வைத்திருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு சனி அதற்கான பெயர் அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, பாத சனி, விரய சனி, அதே மாதிரி சகாய சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரிலாம் பஞ்சம சனி, அதுபோல பேர்கள்லாம் வைத்திருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் உரிய சனி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரார் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு. இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை அவர் தருகிறார். சோ அப்போ இந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது என்றால், இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்லுகிறார் சனி பகவான். மீனராசிக்கு சென்று சனி பகவான் 3, 7, 10 பார்க்கிறார். அந்த இடத்துல மீனத்திலிருந்து இந்த ராசிகள்காரர்கள் எல்லாம் பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, சோ அங்கிருந்து உங்க ராசிக்கு என்னென்னலாம் நடக்கும். இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு ரெண்டு குழப்பங்கள். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த சனி எவ்வளவு மோசமா செயல்படுவார், இயற்கை சீரழிவுகள்லாம் உண்டாகுமா, போர் அபாயங்கள் உண்டாகுமா போன்றவைலாம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. உங்களையுமே பெருசா ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி எந்த ஒரு கிரகம் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அந்த கிரகத்தால் எந்த தோஷமும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த தோஷத்தையும் உங்களுக்கு தரப்போவது இல்லை. குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். சோ அப்ப அந்த சனி பகவானால் ஜென்ரலாவே தொல்லை என்பது இந்த வருடம் யாருக்குமே இல்லை. மேலும் இந்த சனி மங்கள சனியாக, அதாவது இந்த குருவினுடைய வீட்டிலிருந்து உங்களுடைய அத்தனை ராசிகளையும் பார்க்கின்ற இதே நேரம் நிறைய ராசிகளுக்கு குழந்தை வரம், வெளிநாட்டு யோகம், அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை அள்ளித்தரப்போகிறார். எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் பாத சனியாக இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். இவருக்கு ஏன் இந்த பாத சனின்னு பேர் வச்சாங்க என்றால், பாத சனி முதல்ல விரய சனியாக 12ஆம் வீட்டிற்கு வருவார். அப்புறம் பாத சனி ஜென்ம சனியா இருப்பார். அப்புறமா பாத சனியாகி நம்மளை விட்டு போவார். அதாவது தலைக்கு மேல உட்கார்ந்தது, அப்புறம் உடம்புல வந்தது, அப்புறம் பாதம் வழியா கீழே போயிடுச்சு, அப்படி நம்மளை விட்டு நீங்கி போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதான் ஏழரை சனியோட கான்செப்ட்ஸ். பெரும்பாலும் நம்மளுடைய புராணங்கள்ல படிச்சீங்கன்னா கூட சொல்லுவாங்க என்னன்னா, நளமகாராஜா கதெல்லாம் சொல்லுவாங்க. பாதத்துல குதிகாலில் தண்ணி படாததுனால சனீஸ்வரன் பிடிச்சுக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாதத்துல சனி தண்ணி படலைன்னா சனீஸ்வரன் பிடிச்சு பாருங்கிறதுலாம் ஐதீகம். இந்த பாத சனிங்கிறதுடைய அதனுடைய பலன் என்ன, பாத சனி என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொல்றதா இருந்தா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, அலைச்சல் பொழப்பா இருக்கும். இந்த சனி பகவான் 29ஆம் தேதி வராரு அப்படின்னா அவர் பெரிய உருவம், சரீரம் பெரிய சரீரம் சனிக்கு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே தெரியும் உங்களுக்கு. அதாவது நீங்க ஒரே அலைச்சலும் கையுமாவே இருப்பீங்க. நீங்க வீட்டுல இருந்தா அது ஒரு பெரிய அதிசயம், அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அப்போ நிறைய அலைச்சல், இங்கிருந்து அங்க ஓடுறது, அங்கிருந்து இங்க ஓடுறது, எதுக்கு போறோன்னே தெரியாம சுத்துறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான். அதனாலதான் அது பேரு பாதசனி. திடீர்னு ஒரு வேலை வரும், அங்க போவீங்க, இங்க வேலை இல்ல, வேற ஒர்க்கை மாத்திட்டாங்கன்னு வேற இடத்துக்கு கூப்பிடுவாங்க, அங்க போவீங்க, அங்கேயும் வேலை இல்லைன்னு திரும்பி வந்துருவீங்க. இப்ப எதுக்குடா காலையில இருந்து 3 இடத்துக்கு போயிட்டு வந்த அப்படின்னா அவங்களுக்கே விளக்கம் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கே முதல்ல என்ன வேலைன்னு தெரியாது. இவங்க வேலை கொடுப்பாங்கன்னு நினைச்சு போனாங்க, இவங்க இன்னொரு இடத்துக்கு மாத்தி விட்டாங்க, அப்புறம் அங்கேயும் வேலை இல்லை. அப்போ இன்னைக்கு ஒரு நாள் பொழப்பு போச்சு. இப்ப இவங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருந்திருந்தா இவர் இவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாரு. டிஸ்டர்ப் பண்ணி விட்டு 3-4 இடத்துக்கு சுத்த விட்டு வேலையும் இல்லாம சும்மா சுத்தின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதுதான் பாதசனிங்கிறது. உங்கள் நேரத்தை விரயமாக்குவது பாதசனியினோட பழக்கம். ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது தனத்தை அள்ளித் தருகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு 29ஆம் தேதிக்கு அப்புறம் பணம் அப்படியே கொட்டும். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உங்களுக்கு அப்படியே அள்ளி கொட்ட போறார் பணத்தை. ஏன்னா ரெண்டாம் வீடுங்கிறது பணம். சனிக்கு தோல்வினா என்னன்னே தெரியாது. சனிக்கு தோல்வி அப்படின்னா என்னன்னு பேர் கூட தெரியாது, அதோட அர்த்தம் கூட தெரியாது. அதான் சனி. இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்றாருன்னா உடம்பு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு தனப்பிராப்தியை, உங்க கடன்களை அடைக்கிறார். நிறைய பண வரவை தரார். பணம் கொட்டிகிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும். அடுத்ததாக இந்த சனி பகவான் தரும் நற்பலன் என்ன அப்படின்னா படிப்பு. ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள் படிக்கணும், நிறைய பேர் இதாகணும் அதாகணும், நீட்டு தேர்வு எழுதணும், அந்த மாதிரிலாம் இன்ஜினியரிங்ல கேட் தேர்வு எழுதணும் போன்ற நிறைய டார்கெட்ஸ் வச்சிருப்பீங்க. அது இன்றைய இளைய சமுதாயத்தை பார்க்கும்போது நான் ஸ்ட்ரெயிட்டா டிகிரி முடிச்சுட்டு நான் இந்த டிஃபென்ஸ் கிளாஸ்லாம் படிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டா டிஃபென்ஸ்ல ஆஃபீஸர் ஆக போறேன், அந்த மாதிரியான விஷயங்கள். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா அதிகாரி ஆகிறது. இப்பெல்லாம் டைரக்டா எஸ்ஐ ஆகிறது, டிகிரி படிச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுதிட்டு நான் வந்து போலீஸ்ல இவ்வளவு பெரிய ஆளாவேன், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆவேன், ஐபிஎஸ் பண்ணுவேன் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த ரெண்டாம் இடத்து சனி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை ப்ரிப்பேர் பண்றாரு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிக்கிறது, உங்க படிப்பை வந்து நீங்க எப்படி மேம்படுத்திப்பீங்க அப்படின்னா உங்களுடைய ஷார்ப்னஸ் டுவர்ட் த கோல். 100 மார்க்குக்கெல்லாம் கிடையாது. உங்களுடைய இலக்கு 100 மார்க்கே கிடையாது. உங்களுடைய மார்க் இலக்கு 100க்கு 300 மார்க், அந்த லெவலுக்கு படிப்பீங்க. ஸோ படிச்சு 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 மண்டையில ஏத்தி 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 நீங்க என்ன பண்றீங்க, நிறைய விஷயங்கள் தூரம் போறீங்க, ஆழம் போறீங்க. எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலும் அந்த சப்ஜெக்டோடைய ஆழம் வரைக்கும் போய் இந்த சப்ஜெக்ட்ல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு பாக்குறது இந்த நேரத்துல நடக்கும். ரெண்டாம் வீட்டு சனி.
ரெண்டுல இருக்கக்கூடிய சனி 2, 3, 4 பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்னன்னா உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, வீடு, மாடு, மனை, இது எல்லாம் நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் எல்லாமே அதிகமாகுது. அடுத்ததாக சனி பகவான் நான்காம் இடத்தை பார்ப்பதை போலவே ரெண்டில் இருக்கக்கூடியவர் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ஆயுசு. ஆயுசுல வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் பிராணம் போயிடும்னு பயமாவே இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் உடம்பு சரியில்லாம போயிடும், நமக்கு அதாயிடும் இதாயிடும், நமக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடும், நமக்கு வர்றவன்லாம் நம்ம மேலே இடிக்கவே வரான் போன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து என்ன, இந்த எட்டாம் இடம் என்பது பிராணஹத்தின்னு பேர், உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம். அதே மாதிரி அசையா சொத்துக்கள், உங்களுடைய அசையா சொத்துக்கள்லாம் அதிகப்படுத்துவார். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் குறைச்சு டெய்லி இவ்வளவு காசு எடுத்து வைப்போம், இந்த காசு மூலியமா நம்ம வந்து இவ்வளவு சொத்து சேர்த்தலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உண்டாக்குவார். எட்டுல இருக்க எட்டை பார்க்கக்கூடிய சனி. அடுத்து எட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் அடுத்து உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ங்கிறது லாபஸ்தானம், 11ங்கிறது மாமனாருடைய அனுகிரகம், 11ங்கிறது நண்பர்களுடைய அனுகிரகம் போன்ற 11ஆம் வீட்டை நிறைய வகையில சொல்லலாம். இந்த 11ங்கிறது என்ன அப்படின்னா நண்பர்கள் தரும் நற்பலன்கள். உங்களோட நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு தருவாங்க, நீங்க வந்து ஷைன் ஆகிறதுக்கு. இந்த நண்பர்கள் வந்து நீங்க வந்து வாழ்க்கையில அடுத்த லெவல் போறதுக்கு உங்க நண்பர்கள் தருகின்ற வாய்ப்பு உங்களுக்கு ஒரு பெரிய பிரதானமான ஒரு சக்தி, உந்து சக்தியாக இருக்கும். மாமனார் தரும் வாய்ப்பு, உங்க மாமனார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு பண உதவிகள் போன்றவையெல்லாம் உங்க மாமனார் செய்வார். ஸோ மாமனாரும் ஒரு அப்பா மாதிரி தான். ஸோ அப்போ நீங்க அந்த கும்பராசிக்காரர்களுக்கு மாமனாருடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், அதே மாதிரி உங்களுடைய தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் இந்த மாமனார் தரும் அனுகிரகத்தால் சரியாகும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு 2 கூடியவர் தனப்பிராப்தியை தருகிறார், வீடு மாடு மனையை தருகிறார். அதே நேரத்துல மாமனார் மற்றும் நண்பர்களுடைய சப்போர்ட்டை தர்றார். ஆக கும்பராசிக்காரர்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் இது இருப்பீங்க. நிறைய அலைவீங்க. அலைச்சலை குறைச்சிட்டு நிறைய தண்ணீர் குடிக்கணும். ஒரு இடமா உட்கார்ந்து வேலை பார்க்கறதுக்குரிய ஒரு 4 வேலை இருக்குன்னா ஸ்கெடியூல் பண்ணி ஒவ்வொரு நாள் பிரித்து வச்சுக்கிட்டு ஒர்க் பண்றது உங்களுக்கு சிறப்பு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.